ஏற்காடு மலைப்பாதை 8வது கொண்டை ஊசி வளைவிற்கு தகடூர் அதியமான் வளைவு என்று நெடுஞ்சாலைத்துறை பெயரை எழுதியுள்ளது. மேலும் அங்கு போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். பல்லடத்தில் நடந்த திமுக மாநாட்டுக்கு அரசு பஸ்கள் திருப்பி விடப்பட்டதால் பொள்ளாச்சி உடுமலை பஸ் ஸ்டாண்டில் பயணியர் பல மணி நேரம் காத்திருந்து அதிருப்தி அடைந்தனர். சென்னையில் சம வேலைக்கு சம ஊதியம் கோரிக்கையை வலியுறுத்தி அறவழியில் போராடும் இடைநிலை ஆசிரியர்களின் ஆடையை கிழித்து போலீசார் மூலம் அடக்குமுறையை ஏவிவிடும் திமுக அரசுக்கு தமிழ்நாடு அனைத்து ஆசிரியர் முன்னேற்ற பேரவை கண்டனம் தெரிவித்துள்ளது. சம வேலைக்கு சம ஊதியம் கோரி சென்னையில் 4வது நாளாக நேற்றும் இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டம் நடத்தினர். இதை புகைப்படம் எடுத்த ஆசிரியர்களின் மொபைல் போன்களை போலீசார் பறித்தனர். கஞ்சா போதையில் இருந்த சிறுவர்கள் ரீல்ஸ் மோகத்தால் வடமாநில வாலிபரை அரிவாளால் சரமாரியாக வெட்டிய சம்பவம் தமிழகம் முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி உள்ளது. வெட்டுப்பட்ட வடமாநில வாலிபர் உயிருக்கு போராடி வருகிறார். தமிழகம் போதைக்களமாக மாறிவிட்டதாக அரசியல் கட்சி தலைவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளனர். அமைச்சர் மூர்த்தியின் மதுரை கிழக்கு தொகுதியில் ஒரே வீட்டில் 200க்கும் மேற்பட்ட ஓட்டுகள் முறைகேடாக சேர்க்கப்பட்டு உள்ளன. இத்தொகுதியில் முழுமையாக ஆய்வு செய்ய வேண்டும் என பாஜகவினர் கலெக்டர் பிரவீன்குமாரிடம் மனு அளித்துள்ளனர். கோவிலில் முதல் மரியாதை எப்போதும் தெய்வத்துக்குத்தான் என்பதால் சிறப்பு மரியாதைகளை ஒருபோதும் உரிமையாக கோர முடியாது என சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது.
புதிய கல்விக் கொள்கையை தமிழக மக்கள் ஏற்றுக்கொண்டுள்ளனர் என மதுரை விமான நிலையத்தில் மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தெரிவித்தார்.
Actually, the central government is celebrating Tamil language all over the world. Even Prime Minister also, wherever he goes, he speaks about the pride of Tamil.
Thiruvalluvar and Bharathi also.
But in Tamil Nadu, there is the DMK government accusing that state central government is not revealing the education.
Education fund is not.
They are doing politics. This is unfortunate. They should not do politics in cultural issues. We believe Tamil is a great language of this civilization. We must all proud of this great language. Prime Minister Modi is of this opinion. We have to celebrate and spread this message of this great language. Many good things are in Tiruvalluvar, in the Tirukurul, written by late Sri Tiruvalluvar, and we all are proud of that. Unfortunately, some friends in Tamil Nadu are doing politics out of that.
குஜராத்தின் அகமதாபாத்தில் உள்ள சன்ஸ்கர்தமில் நடைபெற்ற பிரதமர் மோடியின் வாழ்க்கை வரலாற்றை அடிப்படையாக கொண்ட நமோத்சவ நிகழ்ச்சியை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா நேற்று தொடங்கி வைத்தார். இதில் சுமார் 150 கலைஞர்கள் பங்கேற்றனர். இந்த நிகழ்ச்சியில் பேசிய அமித்ஷா, நேர்மை, வெளிப்படைத்தன்மை மற்றும் தேசிய நலன் மீது கொண்ட பற்று காரணமாக உயர் பதவியை அடைந்தவர் பிரதமர் மோடி என பாராட்டியுள்ளார். அஸ்ஸாம் மக்களின் கலாச்சாரத்திற்கு அச்சுறுத்தலாக விளங்கிய ஊடுருவல்காரர்களை காங்கிரஸ் தங்களின் ஓட்டு வங்கியாக பார்த்தது என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா குற்றம் சாட்டியுள்ளார். பாஜக மற்றும் RSS அமைப்பை பாராட்டி கருத்து தெரிவித்திருந்த காங்கிரஸ் MP Digvijay Singh பாஜகவிடம் கற்றுக்கொள்ள ஒன்றுமில்லை என பல்டி அடித்துள்ளார். இந்தியாவில் இருந்து ஓமனுக்கு பயணிக்க இருக்கும் இன்ஜின் இல்லாத INSV Kaundinya கப்பல் குழுவினருக்கு பிரதமர் நரேந்திர மோடி தன் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார்.
வங்கதேச முன்னாள் பிரதமர் Khaleda Zia காலமானார். அவருக்கு வயது 80. இவர் வங்கதேசத்தின் முதல் பெண் பிரதமர். ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலில் இன்று காலை 5:45 மணிக்கு சொர்க்கவாசல் திறக்கப்பட்டது. நம்பெருமாள் பாண்டியன் கொண்டை கிளிமாலை ரத்தின அங்கி அலங்காரத்தில் பரமபத வாசலை கடந்து எழுந்தருளினார்.